வணக்கங்க. இன்றைக்கி நாம் பிட்காயினில் ட்ரேடிங் பண்ண போகிறோம். இவ்வளோ நாள் வந்து நம்ம கோல்டில் தானே பண்ணோம். இன்றைக்கி பிட்காயின் பக்கம் போவோம். ஞாயிற்றுக்கிழமை தான், லீவு நாள், கோல்டு லீவு, பிட்காயின்னு ட்ரேடிங்க்கு போகிறோம். ஓகேயா? பிட்காயினில் வந்துட்டு நான் வந்து ஒரிஜினல் அக்கௌண்ட்டு பண்ணல, டெமோ அக்கௌண்ட்டில் தான் பண்ணுறேன். ஏனென்றால் ஒரிஜினல் அக்கௌண்ட்டில் யூடியூப்பில் ஷோ பண்ணக்கூடாது என சொல்லிவிட்டார்கள் என்னுடைய குருநாதர்கள். அதனால இன்றைக்கி டெமோவில் தான் காட்ட போகிறேன். அதனால் காசு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பயப்பட வேண்டாம். நமக்கு தேவை 0.50 0 ஒரு லாட்டு, அதுக்கு மேலே நம்ம போக போகிறதில்ல. அது ஓகேங்க. அதுக்குள்ளே 2-3 பேர் வந்து கெடுத்துட்டாங்க. ஓகே, இந்த இடம் நம்ம கரெக்டான இடம். நான் டக்குன்னு ட்ரேடு போட்டேன். இந்த இடத்த ஏன் போட்டோம் அப்படின்னா, நம்ம இருக்கிறது இப்போ 15 மினிட்ஸ் கேண்டில். ஏற்கனவே இங்கே ஒன் டே கேண்டில் வைக்கிறேன். ஒன் டே கேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்ல ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கான். இது ஒரு நாள்த்து கேண்டில், இது ஒரு நாள்த்து கேண்டில், இது ஒரு நாள்த்து கேண்டில், இது இன்றைக்கு கேண்டில். எனக்கு அடிக்கடி ஆள் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிடுறாங்க. நான் வேலை செஞ்சுக்கிட்டே ட்ரேட் பண்ணுறதுனால கஸ்டமர் அப்பப்போ வந்துடுறாங்களா, நிறுத்திட்டு மறுபடியும் பேசையில் வேறு எதுக்காவது பேச ஆரம்பித்தாங்க. இதுதாங்க. இங்கே பாருங்கள், 3 அப்புறம் ஒன் டே கேண்டில் பற்றி சொல்லிட்டேன். இப்போ 15 மினிட்ஸ் கேண்டில் வச்சுருக்கோம். இது ஒரு நல்ல ரிஜெக்ஷன், இது ஒரு நல்ல ரிஜெக்ஷன். அடுத்து மூணாவது அந்த கோட்டுக்கும் போயிருக்கோம். இந்த கோடு எதனால் போட்டோம் அப்படின்னா, இந்த ஹைட்டு இருக்குது பாருங்க, இங்கே ஒரு ரிஜெக்ஷன் ஆகிருக்கான்னா அதை வச்சு அதை டாப்பாக எடுத்து கோடு போட்டோம். இந்த கோடு வந்து இதை டாப்பாக வச்சு தான் இந்த கோடு போட்டிருக்கோம். இது ஒன் டே கேண்டில். இதை உடச்சிட்டு மேலே போய் க்ளோஸ் வச்சா தான் அந்த ஒன் டே கேண்டிலுக்கு போவோம். அதோட மார்க் பண்ணி தான் நம்ம அந்த ட்ரேட் எடுக்கிறோம். ஓகே, இப்போ ட்ரேடு எடுத்துட்டேன். ஒரு லாட்டு போட்டிருக்கேன். 82 ரூபா லாபத்தில் இருக்கும். இது நேற்று இது ரெண்டும் வந்து கோல்டில் சும்மா எடுத்தேன். என்னோடய நேற்று எடுத்தேன். 2 ஷார்ட் போனேன் மேலே போகையில், ரெண்டு லாபத்தில் தான் இருக்கும். இது ஒரு லாட்டு எதுக்கு எடுத்தேன்னா, இது வந்து டெமோ அக்கௌண்ட்டுனால ஒரு லாட் எடுத்துட்டேங்க. நல்லா கேட்டுங்க. என்னோடய மெயின் அக்கௌண்ட் பார்த்துருப்பீங்க நேற்று 0.10 0.5 இப்படி தான் போவேன், எவ்வளோ காசு இருந்தாலும் சரி. இது டெமோங்கிறதுனால ரெண்டாவது 10,000 ரூபாய் வச்சு ஒரு 10,000 ரூபாய் இருக்கிறனால நான் வந்து ஒரு லாட்டுக்கு போயிருக்கேன். இதே ஒரிஜினல் அக்கௌண்ட்டு உண்மையாக 10,000 ரூபா இருந்தால் கூட ஒரு லாட்டுக்கு போக மாட்டேன். ஏன்னா போதும், 0.50 போட்டாலே போதும், அதுவே எவ்வளோ லாபம் வரும். சரி, ஓகே, அதை விடுங்க. இப்போ இந்த பிட்காயின் வந்து எங்கே வரணும், எங்கே நம்ம க்ளோஸ் பண்ணணும், அதை பார்ப்போமா? இப்போ இங்கேருந்து ஒரு கோட்டை போடுங்க. எங்கே இந்த இடத்துல ரொம்ப நேரம் இதுக்குள்ளேயே ஆடிக்கிட்டு இருந்திருக்கோம். இங்கேருந்து இப்படி ஒரு கோட்டை போடுறீங்க. ஓகே, இதை கனெக்ட் பண்ணுறோம், இதையும் கனெக்ட் பண்ணுறோம். இங்கே கிட்டத்தட்ட வந்துட்டு மேலே போயிருக்கோம். இப்போ இதை வந்து அவன் தொடலை. அப்போ கண்டிப்பாக இந்த வாட்டி இங்கேயாவது வந்து தொடுவான், இல்லை இதுக்கு நேராவது வருவான் அப்படின்னு நம்ம மண்டையில் ஏற்றிக்கிட்டு இந்த ட்ரேடை எடுத்திருக்கோம். இல்லை இந்த கோட்டுக்கு மேலே போய் அவன் க்ளோஸ் வைக்கிறான், இதுக்கு மேலே அவன் க்ளோஸ் வைக்கிறான். எங்கடா அதுக்குள்ளே காணாமல் போச்சு. அப்போ இதுக்கு மேலே அவன் க்ளோஸ் வச்சா க்ளோஸ் it. மறுபடியும் இது போய் அவன் மறுபடியும் ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கீழே வருவான். அது அண்ணாந்தண்ணிலாம் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஓகேயா? இப்போ இவன் வந்து என்ன பண்ணலாம், அப்படியே வந்துட்டு அடிக்கடி இறங்கிட்டு கிட்டத்தட்ட இதுக்கு ஈக்குவலாக அவன் வரலாம், அல்லது மறுபடியும் வந்து இந்த கோட்டை தொடலாம். அப்படிங்கிற 1,05,000. நம்ம இப்போ ட்ரேட் எடுத்தது எங்கே? 1,00,500. அப்போ நமக்கு ஒரு 500 பாயிண்ட் கிடைக்கும். 500 பாயிண்ட் கிடைச்சாலே ஓகே. அப்போ திருப்பி ஓடி போய் டிபி செட் பண்ணிக்குவோம். 1,00,400 செட் பண்ணோம்னாலே 137 வருது. சாரி, 1,00,300. இப்போ $358 வருது நமக்கு லாபம்.
I suppose you do cash back, do you? Don't do cash back, do you?
நமக்கு ஒரு 5000க்கு மேலேயே போட்டுக்கோ. 5046இல் போட்டால் 432 ரூபா வருது. நம்ம ஒரு 400 ரூபாயில் போடுவோம். 400 போட்டோம்னா 5090. ஓகே, ஸ்டாப் லாஸு தேவையில்லை,
Hey, boss. What do you mean, temporarily out of service?
நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறோம். பேசவே விட மாட்டேங்கிறாங்க, வரிசையாக அழுவுறாங்க. சாரிங்க, இவ்வளோ நேரம் என்ன பேசுன்னே தெரிலங்க, அதுக்குள்ளே பிஸி ஆகிடுச்சு கடை. ஓகேங்க, அது போயிட்டு போகுது. இப்போ நல்லா நல்லா வந்துட்டான் பாருங்கள்.
நம்ம வந்து ஒரு இப்போ இங்கே ட்ரேட் எடுத்தோம், அது ஒரு 5 நிமிஷம் கேண்டில், இது ஒரு 5 நிமிஷம் கேண்டில். கிட்டத்தட்ட 45 நிமிஷம் ஆயிடுச்சு வீடியோ ஆரம்பிச்சு. ஆனால் பாருங்கள், நான் இப்போ தான் ரெக்கார்டு 6 நிமிஷத்தில் பண்ணிகிட்ருக்கேன். பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வச்சு என் வேலை அந்த மாதிரிங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்தது இன்னொரு கோடு இப்படி போடுவோம். கோடு போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. கோடு போடலாம் யோசிக்கக்கூடாது. இப்படி ஒரு கோட்டை போட்டு இவன் இந்த இடத்துக்கு வந்தாலும் நம்ம க்ளோஸ் பண்ணலாம். இந்த இடத்துக்கு வந்தால் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா அப்போது 5000 ரூபாய்க்கு தான். நம்ம வந்து 5090லேயே என்னமோ டேக் ப்ராஃபிட் வச்சுருக்கோம். ஓகே தான், வெயிட் பண்ணலாம். ஏன்னா பாதி க்ளோஸ் பண்ணலாம். கொஞ்சம் ஒரு நமக்கு ஒரு சேஃப்டி வேணும், ஒரு பயம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ லாபத்தில் இருக்கோம்? 200 ரூபா லாபத்தில் இருக்கோம். தப்பே இல்லையே. ஒரு 25% க்ளோஸ் பண்ணலாம். 20 பண்ணுவோம். 40 ரூபா லாபத்தில் இருக்குது, பயம் இல்லாமல் இருக்கலாம். டன், 40 ரூபா க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து எஸ்எல் அடிக்கிட்டோம். அப்புறம் நம்மளோட இப்போ வேணால் நம்ம டேக் ப்ராஃபிட் வந்து இங்கே வச்சுட்டோம், இந்த இடத்துக்கு வச்சுருக்கோம். இப்போ நம்மளோட ஸ்டாப் லாஸை தூக்கி இதுக்கு மேலே ஹையில் வேணால் வச்சுக்கலாம். மேலே போய் ரிவர்ஸ் போய் அடித்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. 650 எங்கே பை பண்ணியிருக்கோன்னு பார்ப்போம். 633ல் பை பண்ணியிருக்கோம். ஸ்டாப் லாஸ் 633 கரெக்டாக போட்டுக்கிறதுனால 10 காசு தான், 10 காசு லாபத்தில் க்ளோஸ் ஆகிற மாதிரி. அவன் எவ்வளோ வேணாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு $40 வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்படி போட்டு கன்ஃபார்ம். இப்போ தைரியமாக உட்காந்துருக்கலாங்க. இப்படி தான், அதாவது ஒரு ட்ரேடை பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ தான் நம்ம பண்ணோம்னாலும் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா எனக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் நம்மளை ஒரு சில சமயம் ஏமாற்றிடுறான்ல. அதனால் வந்து கொஞ்சமாவது க்ளோஸ் பண்ணிட்டோம்னா தைரியமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு லாபமும் இருக்காது. கீழே வந்தால் நல்ல லாபம், சப்போஸ் மேலே போச்சுன்னா லாபம் இல்லை. ஏன்னா பிட்காயினை கொஞ்சம் நம்பவே கூடாது, அவன் என்ன வேணாலும் பண்ணிடுவான். இன்றைக்கி ஒரு வீடியோ பண்ணால் தொடர்ச்சியாக பண்ணணுங்க. சும்மா இடையில வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், என்ன டாபிக் பேசுன்னே மறந்து போயிடுது. கொஞ்ச நேரம் பிஸி ஆகிட்டு இந்த பக்கம் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்களா, நம்ம ஸ்டாப் லாஸை எடுத்து பிரேக் ஈவனை எடுத்துட்டான். எடுத்துவிட்டு ஒன் டே கேண்டில் போய் டச் பண்ணிட்டான். நம்ம பிரேக் ஈவன் போடாமல் வச்சுருந்தால் என்ன கதியாகும்? அதுக்கு தான் என்றைக்குமே ஒரு 10% 20% க்ளோஸ் பண்ணிவிட்டு பிரேக் ஈவனை போட்டு வச்சுக்கணும். இப்போ ஒன் டே கேண்டில் இங்கேருந்து ஒரு செல் போகலாம், பார்ப்போம் என்ன பண்ணுறான்ட்டு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் எதாக இருந்தாலும் முடிவு பண்ணணும். இப்போ 1 ஹவர் கேண்டில் முடிய போகுது. இந்த 15 மினிட்ஸ் கேண்டில் இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சான்னா, அதாவது இந்த இடம் இதுக்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சுட்டான்னா இவன் பக்கத்து தலை வச்சு படுக்கக்கூடாது. இந்த கேண்டிலுங்க, இந்த ரெட் கேண்டில் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு இது பண்ணலாம். இல்லை இந்த கோட்டு கீழேயே இது கீழேயே க்ளோஸ் வச்சான்னா தாராளமாக இன்னொரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். எந்த இடத்துக்கு வந்துட்டு கீழே வராங்கிறது பெருசு இல்லை, அவன் எங்கே க்ளோஸ் வைக்கிறாங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். இப்போ சப்போஸு இவன் இங்கேயே வருவான். இப்போ இது வரைக்கும் வந்துட்டு இங்கே க்ளோஸ் வைப்பான்னு வச்சுங்களேன், இது தாண்டி இதுக்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சுருவான். க்ளோஸ் வச்சுட்டு இது வேறு அடிக்கடி விளம்பரம் வருதுங்க. இந்த இடத்துல வந்துட்டு க்ளோஸ் வச்சுட்டு இது வரைக்கும் போயிட்டு மறுபடியும் திரும்பி வருவான். அப்போ நமக்கு என்ன, இந்த கோட்டுக்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சுட்டான்னு அர்த்தம். இப்போ இங்கே க்ளோஸ் வச்சுட்டு மறுபடியும் திரும்பி இங்கே வருவான், இல்லை இதுக்கு கூட வருவான். ஏன்னா இந்த கோட்டை வந்து டச் பண்ணுறதுக்கு வந்துட்டு மறுபடியும் மேலே போயிடுவான். க்ளோஸ் வச்சுட்டான்னா அந்த ட்ரேடு வந்து எடுக்காமல் விட்றது தான் பெஸ்ட்டு. க்ளோஸ் வைக்கல அப்படின்னா ட்ரை. இது நம்ம வச்சுக்கிறது இப்போ 15 நிமிஷம் கேண்டில். இதே 5 மினிட்ஸுக்கு போய் பாருங்கள். 5 நிமிட்ஸு கூட உள்ளே தான் வச்சுருக்கான். உள்ளே தான் வச்சுருக்கான். ஒன்றும் அவ்வளோ பெரிய பாதகமாக வைக்கல. இன்னொரு 5 நிமிஷம் இருக்குது, அதையும் பார்ப்போமே. உங்களுக்கு 15 மினிட்ஸ் தான் மெயினு பிட்காயினில். பிட்காயின் சில பேர் சில மாதிரி பண்ணுவாங்க. நமக்கு வந்து பிட்காயின் 15 மினிட்ஸ் தான் நான் பார்ப்பேன். 15 மினிட்ஸ் இல்லை 1 ஹவர். ஓகேங்க. கேண்டில் வந்து 15 மினிட்ஸ் பாருங்கள், கரெக்டாக உள்ளே வந்து க்ளோஸ் வச்சுருக்கான். அக்யூரேட்டாக வச்சுட்டாங்களா? இந்த கோட்டுக்குள்ளேயே வச்சுருப்பான் பாருங்கள். இந்த இதுக்கு இது பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ளே இங்கே தான் வச்சுருக்கான். Okay done. இப்போ நம்ம செல் போகலாம். மேலே போனோன்னா செல் அடிக்கலாம். ரெடி. நான் ஏதாவது அர்ஜென்ட்டாக இருந்ததுன்னா கஸ்டமர் வந்தான்னு வச்சுங்களேன், எனக்கு கஜமுஜான்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த சமயம் நான் செல் போட்டுருவேன். சப்போஸ் உங்களுக்கு காட்ட முடியாமல் கூட போகலாம். ஆனால் நான் செல் போக போகிறேன் கன்ஃபார்மாக. ஒரு புல் பேக் எப்படியும் ஒரு இது வரைக்கும் போகலாம், அல்லது மறுபடியும் அங்கே ஈக்குவலாக போய் இதை தொட்டுட்டும் வரலாம். எப்படி போகிறானோ அப்படி போக வேண்டியதான்.
சரிங்க, மறுபடியும் பிஸி ஆயாச்சு. நான் அந்த இடத்துல பை பண்ணிட்டேன் டக்குன்னு. மறுபடியும் இங்கே மேலே போனான்ல, இந்த இடத்துக்கு போகையில் டக்குன்னு பை பண்ணி விட்டேன். எப்படின்னு காட்டுறேன். இந்த இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கெங்க அதுக்குள்ளே ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஓகே, கரெக்டாக மேலே போனால் கரெக்டாக அந்த இடத்துல பிடிச்சி டக்குன்னு அடிச்சு விட்டேன். இப்போ நம்பிக்கையாக இருக்கலாங்க. இப்போ இதில் இன்னொரு இது இருக்குது, நான் அதை காட்டுறேங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு ட்ரெண்டை போடுவோம். இப்போ இது வந்து ஒரு லோங்களா, இங்கே தான் வந்து, அதாவது இந்த லோ வந்துட்டு இங்கே வந்திருக்கான். அப்போ இங்கிருந்து ஒரு கோட்டை இழுத்து விடுங்க. கோட்டை இழுத்தா கரெக்டாக வரானா? ஓகே, நம்ம இந்த கோடு இருக்கட்டும். அப்போ இந்த கோட்டை அழிச்சிருவோம், டிஸ்டர்பன்ஸ். ஓகே, அந்த ரெண்டு கோட்டை அழிச்சாச்சு. இப்போ அவன் வந்து ஒரு விக்கு வச்சான்னா இந்த கோட்டை போய் தொட்டுட்டும் வரலாம். ஏன்னா அந்த ட்ரெண்ட் இப்படியே வருது பாருங்கள். அப்போ நம்ம இந்த இடத்துலையும் ஒரு கோடு போடலாம். இதுக்குள்ளே இப்படி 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 ஆடுறான்னா இதை உடச்சிட்டு கீழே வந்து க்ளோஸ் வச்சா அதுக்கப்புறம் கீழே வருவோம். இப்போ இந்த கோட்டை அப்படியே போயிட்டு க்ளோன் பண்ணுங்க. க்ளோன் பண்ணிங்கன்னா இதே மாதிரி இன்னொன்று வந்துடும். அதை நீங்கள் எதையுமே பண்ணாமல் அப்படியே கீழே எடுத்துகிட்டு வாங்க. கீழே எடுத்துகிட்டு வந்து இந்த கீழே இருக்கிற அந்த க்ரீன்லேயும் அப்படியே ஒட்டுங்க. அப்படியே ஒட்டிட்டு இழுத்து விடுங்க. நீங்கள் இந்த கீழே வந்து நீங்கள் இந்த இடத்துல கோடும் போடலாம். பட் கோடு போடுறதோட நீங்கள் க்ளோன் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கும். அதுதான் க்ளோன் பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போ இதுக்குள்ளேயே ஆடிக்கிட்டு இருக்கான் பாருங்க. இதுக்கு மேலேயும் போகலாம், மறுபடியும் இங்கே வரலாம். இது கீழே வந்து க்ளோஸ் வைக்காம மறுபடியும் மேலே போனோம்னா போயிட்டே இருப்போம். அல்லது இந்த கோட்டுக்கு மேலே போயிட்டு இப்போ இங்கேருந்து இப்படி போயிட்டு அப்படி க்ளோஸ் வச்சுட்டான்னா கதமோக்கையா நட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடியே போயிடணும்.
ஓகேங்க, மன்னித்து கொள்ளுங்கள், கொஞ்ச நேரம் மியூட்டில் போட்டேன். ஓகேங்க, வந்துருச்சு. நம்ம நினச்சபடி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் வந்து இது கீழே வந்து க்ளோஸ் வச்சான்னா சூப்பர்.
க்ளோஸ் வைக்கல, இங்கேயே வச்சுட்டான்னா மறுபடியும் மேலே போயிடுவோம். ஓகே, அப்படின்னா நமக்கு இன்னொரு 5 நிமிடங்கள் இருக்கிறது. பார்ப்போம் என்ன பண்ணுறான்ட்டு. இப்போ போயிட்டு என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு க்ளோஸ் பண்ணிடணும். அவனை வச்சுக்கிட்டுலாம் கொஞ்சம் கூடாது. ஓகேங்களா? ரொம்பவும் அவங்ககிட்ட எதிர்பார்த்தோம்னு வச்சுங்க செஞ்சு விட்டு போயிடுவான். ஓகே, $300 லாபத்தில் இருக்கான். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ ஒரு 30% க்ளோஸ் பண்ணுவோம். இல்லை 100 ஓ 40 க்ளோஸ் பண்ணுவோம். ஓகேங்க, 40% க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ போயிட்டு டேக் ப்ராஃபிட் போட்டிருக்கோமா? 392 போட்டிருக்கோம். இல்லையே, நம்ம தான் போடவே இல்லையே. ஸ்டாப் லாஸ் என்ன போடுவோம்? நம்ம எங்கே பை பண்ணியிருக்கோம்? 784 பை பண்ணியிருக்கோம். சாரி, ஷார்ட் போயிருக்கோம். 784, 780 ஸ்டாப் லாஸ் போடுவோம். மேலே போனாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. இனிமேல் கொஞ்சம் நம்பிக்கையாக தைரியமாக விட்டுறலாம். ஓகேங்க, வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சு. சரி, நான் மறுபடியும் பாஸ் பண்ணி வைக்கிறேன். முழுசாக வர்றப்போ நான் மறுபடியும் இது பண்ணிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண வேணாம், லைக் வேஸ்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகேங்க, இவன் உள்ள இழுத்து தான் க்ளோஸ் வச்சுருக்கான், வெளியவே வரல. விட்டோம்னா வீடியோ வள வள வளன்னு இழுத்துக்கிட்டே போவோம். எனக்கு இங்கே கடை பிஸியாக இருக்கிறதுனால, ஏன்னா நான் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே தாங்க இந்த வீடியோ போடுறேன். அதனால வந்துட்டு கஸ்டமர் வர்றப்போ மியூட் பண்ணி வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் சண்டேனால கொஞ்சம் பிஸியாகவே இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுறேன். ஓகே, 190 ரூபா இருக்கான். Close it. Gold ரெண்டு இருக்குது, அது நாளைக்கு பேசிக்குவோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடில் 313 ரூபா. ஓகேங்களா? ஒரு லாட் அடித்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம், 313 ரூபா லாபம் வந்துருக்கு. இவ்வளோ தாங்க ட்ரேடிங்கு, பெரிய கம்ப சத்திரமெல்லாம் இல்லை. நான் விளக்கமாக சொல்லணும்னு நினைக்கிறேன், எனக்கு இல்லை முடியல. இந்த வீடியோவை அப்லோட் பண்ண வேண்டாம்னு தான் நினைக்கிறேன். பட்டு மைண்டு வரலைன்னா அப்லோட் பண்ண மாட்டேன், மைண்டு வந்தால் அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு எத்தனை 150 பேர்த்துக்கு பக்கம் வீடியோ பார்த்துக்கிறீங்க, ஆனால் 4 சப்ஸ்கிரைப் தான் ஏறி இருக்குது. எனக்கு 50 சப்ஸ்கிரைப் வரணுங்க, அப்போ தாங்க லைவ் போடலாம். லைவ் போட்டால் ஜாலியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரேட் பண்ணலாம், நானும் பண்ணலாம். ஓகேங்க, பாய் பாய்.